Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சூரஜ். இந்த கதை நடந்தது வடநாட்டில். ஒரு தீவிரமான சாய் பக்த இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையனுக்கு வயசு பத்து, இன்னொரு பையனுக்கு வயசு நாலு. ஒரு நாள் அவங்க மூத்த பையன்கிட்ட தம்பியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனாங்க. அந்த பத்து வயசு பையனுக்கு ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால அவன் தம்பியை தனியாக விட்டுட்டு கடைக்கு போயிட்டான். அந்த நாலு வயசு பையன் அம்மா எங்கன்னு சொல்லி தேடி பார்த்தான். அங்கே எங்கேயுமே அவனுடைய அம்மாவை காணோம். அதனால அண்ணனை தேடினா அண்ணனும் அந்த இடத்துல இல்லை. வீட்டுக்குள்ள தனியாக இருக்கிறக்கு அந்த சின்ன பையனுக்கு ரொம்பவும் பயமாவே இருந்தது. வீட்டோட கதவு திறந்தே இருந்ததுனால அந்த பையன் அவனுடைய அம்மாவை தேடி வெளியே வந்துட்டான். அவங்க காம்பவுண்டையும் தாண்டி அந்த சின்ன பையன் ரொம்ப தூரம் போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையனுக்கு வீட்டுக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற வழி தெரியல. மெயின் ரோட்ல நின்று அந்த பையன் அழுக ஆரம்பிச்சான். அந்த வழியில போறவங்க வர்றவங்க எல்லாருமே அந்த பையனை பார்த்தாங்களே தவிர யாருமே அவங்ககிட்ட என்னன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு சாய்பாபா கோவில் இருந்தது. திடீர்னு அந்த பையனுடைய அம்மா சாய்பாபா கோவிலிருந்து வெளியே வந்தாங்க. அழுதுகிட்டு இருந்த பையன்கிட்ட பயப்படாத, அங்கேயே நில்லு, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சைகை காமிச்சாங்க. பெரிய பெரிய லாரிகளும் ட்ரக்குகளும் அந்த ரோட்ல ரொம்ப வேகமா போய்கிட்டு இருந்தது. இதனால அந்த பையனுக்கு இன்னும் பயம் ஜாஸ்தியாச்சு. பத்து செகண்ட்ல அந்த அம்மா ஓடி வந்து தன்னுடைய குழந்தைய எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாய்பாபா கோவிலுக்குள்ள போனாங்க. குழந்தைய கீழே இறக்கி விட்டுட்டு பயப்படாத, அழுகாத, கண்ணை மூடிட்டு சாமியை நல்லா கும்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பையனும் அதே மாதிரி கண்ணை மூடி சாய்பாபாவை கும்பிட ஆரம்பிச்சான். அங்க பூஜை பண்றவர் கேட்டாரு, இது உங்க குழந்தையா அப்படின்னு. அந்த சத்தத்தை கேட்டு அந்த குழந்தை கண்ணு முழிச்சு பார்த்தான். அப்போ அந்த பையனுடைய அம்மா அழுதுகிட்டே ஆமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பையன் காலையில இருந்து இங்க தான் இருக்கான், நான் தான் அவனுக்கு பிரசாதம் கொடுத்து இங்க உட்கார வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த அம்மா குழந்தைய கட்டி பிடிச்சி ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவை விட்டுட்டு தனியா எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பையனை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் எல்லாமே பத்து நிமிஷத்துல நடந்த மாதிரி இருந்தது. பையன் அம்மா கிட்ட கேட்டான், நீதானம்மா என்ன இங்க கொண்டு வந்து விட்ட அப்படின்னு. அம்மாவுக்கும் பூஜை பண்றவருக்கும் ஒண்ணுமே புரியல. என்னன்னு விளக்கமா கேட்டாங்க. பையன் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொன்னான். இதை கேட்ட அந்த பையனோட அம்மா அப்படியே சாய்பாபா முன்னாடி விழுந்து, ஏ சாயி, என் பையனை காப்பாத்திட்டியே அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுக ஆரம்பிச்சாங்க. அந்த பூஜை பண்றவரும் சாய்பாபாவை கண்ணீர் மல்க கும்பிட்டாரு. இதுல விஷயம் என்னன்னா, குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா காலையில இருந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா சாய்பாபா குழந்தையோடைய அம்மா ரூபத்துல வந்து குழந்தைய காப்பாத்தி தன்னுடைய கோவிலையே வச்சிருந்திருக்காரு. அந்த அம்மா குழந்தை போட்டோவை காமிச்சு விசாரிச்சப்போ அங்க இருந்த யாரோ தான் சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தை சாய்பாபா கோவில்ல பார்த்தேன் அப்படின்னு. அப்படித்தான் அந்த அம்மா சாய்பாபா கோவிலுக்கு வந்திருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாய்பாபா ஷீரடியில் இருக்கும்போது அவருடைய ஒரு பக்தருடைய கண்ணு செவந்து ரொம்பவும் வீங்கியிருந்தது. அவரு அதை பாபா கிட்ட காமிச்சு, இதை எனக்கு எப்படியாவது குணப்படுத்தி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சாய்பாபா அங்க இருந்த ஒரு சலவை தொழிலாளியை பார்த்து, உங்ககிட்ட பீபா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. பீபா அப்படிங்கிறது அந்த காலத்துல சலவை தொழிலாளிகள் பயன்படுத்தின ஒரு விதமான பசை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சலவை தொழிலாளி ரொம்ப பயபக்தியோட பீபா எடுத்துட்டு வந்து பாபா கையில கொடுத்தாரு. பாபா அதை ரெண்டு உருண்டைகளா உருட்டுனாரு. அதுக்கப்புறம் அந்த பக்தருடைய கண்ணுல வச்சு அமுக்குனாரு. சுத்தி இருந்தவங்கெல்லாம் பாபா என்ன பண்றாரு, இப்படி பண்ணுனா அந்த ஆளோட கண்ணே போயிருமே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. ஒரு துணி எடுத்து அவருடைய கண்ணை பாபா இறுக்கமா கட்டினாரு. அதுக்கப்புறம் நான் சொல்ற வரைக்கும் இந்த கட்டணி அவுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த பக்தரும் சாய் பேச்சுக்கு மறுபேச்சு இல்லைன்னு சொல்லிட்டு கட்டை அவுக்காமலே இருந்தாரு. ரெண்டு நாள் கழிச்சு பாபா அந்த கட்டை கழட்டினாரு. அந்த பக்தருடைய கண்ணில் இருந்து தண்ணியா வடிஞ்சுது. அஞ்சு நிமிஷத்துல அந்த பக்தருடைய வீக்கம் எல்லாம் குறைஞ்சு கண்ணு தெளிவா தெரிஞ்சுது. முதல்ல இருந்த பார்வையை விட ரொம்பவும் பளிச்சுனே தெரிஞ்சுது. இதை பார்த்த பக்தர்கள் எல்லாருமே வாயடைச்சு போயிட்டாங்க. அங்க இருந்தவங்க சொன்னாங்க, பீபால என்ன இருக்குது, எல்லாம் சாய்பாபாவுடைய கைவண்ணம் தான் அப்படின்னு. ஒரு நாள் பாபா என்ன பண்றாரு அப்படின்னு பாக்கறக்காக ஒரு சின்ன பையன் போனான். அங்க பார்க்கும்போது பாபாவுடைய கையு காலு தலை எல்லாமே துண்டு துண்டா தனித்தனியா கிடந்தது. இதை பார்த்த சின்ன பையன் அங்க இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு ஓடிட்டான். அங்க மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கும்போது பாபாவுக்கு எதுவுமே ஆகாம அவர் நல்லாவே இருந்தாரு. பாபா சொன்னாரு, இது பேரு நவகண்ட யோகம். அதாவது உடம்ப தனித்தனியா ஒன்பது பார்ட்டுகளா பிரிச்சு வைக்க முடியும். உடனே சில பக்தர்கள் கேட்டாங்க, பாபா அதை எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க கூடாதா அப்படின்னு. பாபா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா நீங்க யாராவது விரோதிகளை இந்த மாதிரி பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டீங்க, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அதை சொல்லி கொடுத்த பாவத்துக்காக என்னையும் சேரும் இல்லையா அப்படின்னு. இந்த நவகண்ட யோகத்தை நம்ம சித்தர்களும் பண்ணியிருக்காங்க. குகை நமச்சிவாயர், வள்ளலார், விட்டோபா சுவாமிகள் அப்படின்னு ஏராளமான சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாபா இரவு நேரங்கள்ல மட்டும்தான் அந்த நவகண்ட யோகத்தை பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் பாபா எங்கேயோ தனியா போறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கே தெரியாம பின்னாடி சில சின்ன பசங்க போனாங்க. ஒரு கிணத்துக்குள்ள இறங்குனாரு பாபா. அதுக்கப்புறம் அவரு வாந்தி எடுத்தாரு. அவருடைய வாய் வழியா அவருடைய குடல் வெளியே வந்தது. அவருடைய குடலை நல்லா தேய்ச்சி கழுவி மரத்துல காய போட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ரெண்டரை அடி உள்ள துணியை நனைச்சாரு. அதை முழுங்கினாரு. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு வாய்க்குள்ள கையை விட்டு அந்த துணியை எடுத்தாரு. காய வச்சிருந்த குடலை எடுத்து முழுங்கினாரு. இதே மாதிரி மூணு வாரத்துக்கு ஒரு தடவை பாபா இதை செஞ்சிட்டு இருந்ததா சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் கூட்டத்திலேயே மயக்கமும் போட்டு விழுந்துட்டான். கோபர்கான் அப்படிங்கிற ஊர்ல கோபால் ராவ் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் இருந்தாரு.
அவருக்கு ரொம்ப வருஷமா குழந்தைகள் இல்லாததுனால அவரு ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமும் குழந்தைகள் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா இருந்தாரு. அப்பதான் அவரு நம்ம சாய்பாபாவை பத்தி கேள்விப்பட்டாரு. அவருடைய மூத்த மனைவிக்கும் மூணாவது மனைவிக்கும் சாய் மேல பெருசா நம்பிக்கை இல்லை. ஆனா ரெண்டாவது மனைவிக்கு சாய் மேல நல்லாவே நம்பிக்கை இருந்தது. அதனால அவங்க ரெண்டு பேருமே போய் சாயை பார்த்தாங்க. கொஞ்ச நாள்குள்ளேயே அந்த அம்மா கர்ப்பம் தெரிச்சு நல்லா ஆண் குழந்தையும் பெத்தெடுத்தாங்க. அவருடைய நண்பர் தாமுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவரும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லி ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போ கோபால் ராவ் சொன்னாரு, நீயும் என்ன மாதிரியே முட்டாள்தனமா மூணு கல்யாணம் பண்ணிக்காத, முதல்ல சாயை போய் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தாமு தன்னுடைய ரெண்டு மனைவிகளையும் கூட்டிட்டு சாயை போய் பார்த்தாரு. கொஞ்ச நாள்குள்ளேயே அவங்க ரெண்டு மனைவிகளும் கருத்தரிச்சு அழகான குழந்தைய பெத்தெடுத்தாங்க. சாயி இப்படி ஏராளமான அற்புதங்களை பண்ணதுனால ஷீரடியில இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து சாய்க்கு ஒரு விழா எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அவர்கிட்ட போய் அனுமதியும் கேட்டாங்க. சாயி சொன்னாரு, ஹிந்து முஸ்லீம்கள் நல்லிணக்கத்துக்காக இந்த விழாவை கொண்டாடுங்க அப்படின்னு. இதுக்கு அங்க இருக்கிற கலெக்டர் ஒத்துக்கல. அவரு ஹிந்து முஸ்லீம்கள் கலவரம் வந்துரும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்தாரு. ஆனா மக்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணி கலெக்டரை சம்மதிக்க வச்சாங்க. அந்த விழா நல்லா சிறப்பாவே நடந்தது. ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் அண்ணன் தம்பியா உக்காந்து பக்கத்துல பக்கத்துல இருந்தே சாப்பிட்டாங்க. நம்ம பாபாவுக்கு அவரு ஆடம்பரமா இருக்கிறது சுத்தமா பிடிக்காது. ஆனா மக்கள் கண்ணாடி, பல்லாக்கு, தேரு அப்படின்னு சொல்லி ஆடம்பரமான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பாபாக்கு கொடுத்தாங்க. அவரு அதை எதுவுமே யூஸ் பண்ணாம தான் வச்சிருந்த பழைய பொருட்களை மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்டும் இருந்தாரு. ஆனா மக்கள் பாபாவை ரொம்ப ஆடம்பரமா வச்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அவருடைய மசூதிக்கு முன்னாடி கம்பங்கள் நட்டு வச்சு அதை பட்டு துணிகளால அலங்காரம் பண்ணி கூரைகளும் செஞ்சாங்க. பாட்டீல் அப்படிங்கிறவரு இந்த வேலையை மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பாபா ரொம்ப கோவமா மசூதிக்குள்ள இருந்து வெளியே வந்தாரு. அங்க நட்டு வச்சிருந்த ஒரு கம்பத்தை ஒரு கையால புடுங்கினாரு. இன்னொரு கையால பாட்டில் கழுத்தை புடிச்சு தூக்குனாரு. பாட்டில் தலையில வச்சிருந்த தலப்பாவை எடுத்து தீ கொளுத்தி ஒரு குழிக்குள்ள வீசினாரு. அதுக்கப்புறம் அங்க நட்டு வச்சிருந்த கம்புகளையும் பந்தல்களையும் எடுத்து வீச சொன்னாரு. அது வரைக்கும் பாபாவை சாந்தமாவே பார்த்த மக்கள் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அமைதியான பாபா கொஞ்சம் காசை ஒரு சின்ன பையன் கையில கொடுத்து ஒரு நல்ல தலப்பாவா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் பாபாவே பாட்டில் தலையில அதை வச்சு விட்டாரு. தனக்காக யாரும் கஷ்டப்படுறதோ யாரும் ஆடம்பரமான விஷயங்களை பண்றதோ பாபாவுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவருடைய பேரை சொல்லி யாருக்காவது சாப்பாடு போட்டா பாபாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோடைய கண்டினியூஷனை நான் அடுத்த பார்ட்டில் சொல்கிறேன். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.